குடும்பத்தில் யாராவது ஒருவராவது பொருளாதாரத்தை பெருக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியடையவும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படவும், வருமானம் பெருகவும், வீட்டில் பண வரவு அதிகரிக்கவும் என்றுதான் நாம் ஆசைப்படுவோம். அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புத நாளாகத்தான் ஆனி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை திகழ்கிறது. ஆனி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்பது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியான இன்று இருக்கிறது. இன்று யாருக்கும் தெரியாமல் நாம் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகாரம் நம் குடும்பத்தின் பொருளாதாரம் முன்னேற்றத்தை மேம்படுத்தும், மேலும் வருமானத்தை பல மடங்கு பெருக்கி தரும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஆனி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அந்த பரிகாரத்திற்கு பலன் அதிக அளவில் கிடைக்கும். அப்படி என்ன பரிகாரம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை ஆனி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையான இன்று எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு தான் செய்ய வேண்டும். அசைவம் சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தால் அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. மேலும் இந்த பரிகாரத்தை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகத்தான் செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு மூன்று பொருட்கள் தேவைப்படும். அவை கல்லுப்பு, விரலி மஞ்சள் மற்றும் வசம்பு. இவை மூன்றுமே மகாலட்சுமி அம்சம் கொண்ட பொருட்களாகவே கருதப்படுகின்றன. இந்த பொருட்களை ஒன்று சேர்த்து நாம் வைப்பதன் மூலம் மகாலட்சுமி அருளால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதற்கு ஒரு கண்ணாடி பாட்டிலை எடுத்துக்கொள்ளுங்கள். அது நிரம்ப நிரம்ப கல்லுப்பை போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்குள் ஒரே ஒரு விரலி மஞ்சளையும் ஒரு சிறிய துண்டு வசம்பையும் உள்ளே வைத்து கல்லுப்பை போட்டு மூடிவிட வேண்டும். பிறகு இந்த பாட்டிலை மூடி யாருக்கும் தெரியாத அளவிற்கு ஏதாவது ஒரு இடத்தில் பத்திரமாக வைத்துவிட வேண்டும். சமையல் அறையிலும் வைக்க வே வைக்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை இந்த கல்லுப்பை மாற்றி புதிய கல்லுப்பை வைத்துவிட வேண்டும். பழைய கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். இதில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சளும் வசம்பும் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் அதை அப்படியே வைத்து கொள்ளலாம். ஒருவேளை அதன் நிலையும் மாறி ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் புதிதாக மாற்றி வைத்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை ஆனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்றும் நீங்கள் செய்யலாம். ஆனால் மாதத்திற்கு ஒரு முறை அந்த கல்லுப்பையும் அதில் இருக்கக்கூடிய பொருட்களையும் மாற்றிவிட வேண்டும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கவும் பணவரவு அதிகரிக்கவும் யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய இந்த ரகசிய பரிகாரத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து கொண்டு வேண்டிக் கொண்டும் செய்யும் பொழுது விரைவிலேயே அவர்கள் வீட்டில் நினைத்தது போல் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.